Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த நாளில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம் தான் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாக ஆகணும். ஏக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு தான். ஏன்னா ஆல்ரெடி விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இப்படியே உட்காந்துருக்கோம். கிளம்பிட்டு என்னென்ன ஏது எங்கே போகிறோம் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மக்களே, ரெடி ஆயிடுச்சு. போய் நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சாமியை கும்பிடணும். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் நம்ம ஒரு ரவுண்டு பார்த்துடலாமா? என்ன ஸ்பெஷல் நம்ம பார்த்துடலாமா? மார்னிங் பார்த்தீங்கன்னா சுட சுட வெண்பொங்கல் பார்த்துக்கோங்க. வெண்பொங்கலை சாப்பிட்டு தான் கோயிலுக்கே போகணும். சுட சுட வெண்பொங்கல் பார்த்தீங்கன்னா சட்னி, தேங்காய் சட்னி வித் சாம்பார். எங்களுக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான் இன்றைக்கி இருக்குது. பட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிக்குமான்ட்டு சொல்லுங்கள். சாம்பார் எல்லாமே ரெடியாக இருக்குது. இன்னும் நம்ம சாப்பிட மட்டும்தான் செய்யணும். சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வரணும். வீட்டில் எல்லாத்தையுமே விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடவே செய்யணும். பார்த்தீங்கன்னா வடை வேறு வாங்கிட்டு வந்திருந்தோம் நாங்கள், அது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி இதெல்லாம் தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு நம்ம பண்ணலாம்.
பிள்ளையார் எப்படி இருக்கும்?
அக்கா, நேத்து பென்னிஸ் வீடியோ போட்டிருந்தீங்க.
நல்லா இருக்கா?
என்ன ஏன் போன மஞ்சள் கலர் கொண்டு வந்திருந்தீங்க, இந்த வட்டம் ப்ளூ கலரா?
பண்றேன் அம்மா, நிறைய இருக்கும் போல.
நான்
இந்த இன்னொரு பிள்ளையார் வருதுக்கா.
ஏன் இந்த விநாயகர் அழகா இருக்காரு.
ஆரம்பிச்சிருச்சு இது வேலைய.
அப்படி எங்கிட்ட ஒரு வீடியோ போடுங்க. எங்களை
எங்களை ஒரு வீடியோ போடுங்க, யூடியூப்ல போட்டுருங்க, அப்படி கத்தா இருக்கும்.
லைக் போட்டுருங்க எல்லாம்.
லைக் போட்டுருங்க.
நம்ம தெரு விநாயகர். டேஸ் ஆடுபா டேஸே குடுங்க குடுங்கன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
சேட்டி எங்கிட்ட
காசு போட்டியா? எவ்வளவு போட்ட? சரி விடுறா, அவன் கையில வச்சிருக்கட்டும். காத்தடிக்குதுடா.
ஏலே அத நேராக்கி விடுங்கடா.
ஏ ஆமா, அந்த சந்துக்குள்ள
இது என்னடா நேரம் தொங்குதுடா. போடா, வரக்கூடாதுடா, போடா.
ஏ விநாயகர் தீபாரத்தனை காட்டுறாங்க அடி.
ஏன்டா போக கூடாது? முப்பது செல்லலையா கொண்டாடினா?
ஆடிடா ஏன்டா? நாளா
ஆமா, இன்னும் முப்பதே ஆகலையா?
லே குண்டு பையல
இந்த இருக்கு இருநூறு ரூபா அது செலவு. ஏலே இது என்ன ரொம்ப
விழுத்தி விடு. ஏலே முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பண்ணிடுவோம்.
எனக்கா தானே கும்பல்.
என்னதா ஆட பேப்பர்.
ஏ
ஏலே
வீடு மாதிரியே இல்லையா? நாளைக்கு தான் கல்யாணம்.
நாளைக்கு
ம் வாங்க, இதுதான் எங்க ஊர் ஆத்தடி விநாயகர் கோயில்.
ஆமாம், அங்கே தான் கக்கா போய்கிட்டு இருந்தான்.
ஏல அசிங்கம் பேசாதடா, இன்னும் ஆளே இல்ல. சரி வா, நம்ம போய் ரீல்ஸ் எல்லாம் பண்ணலாம். ஆமா, அங்க பின்னாடி நல்லா இருக்கும். கொஞ்சம் குப்பையா தான் இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம போகலாம்.
யோ புட்டு புட்டா இருக்கு, ஓட்ட ஓட்டையா இருக்கு, அது வேற பாம்புன்றாங்க.
இந்த இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடப்பு பார்த்துக்கோங்க.
தண்ணி நல்லா இருந்தா
நமக்காக சாப்பாடு பண்ணியிருக்காங்க. நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போயிட்டு இருக்கோம். இந்த விநாயகருக்கு நாங்கள் போனது தான் எல்லாருமே சாப்பாடு போடுவாங்க. இன்னும் இவ்வளோ இது கிடக்கு பேங்க்குக்கு. இது மீன்
நீ சூப்பரா இருக்கானு. வா உள்ள போய் விழுந்துறாரு.
உண்டால எங்க பாருங்க.
புளிடி எழுதுற புளி புளியோதரைக்கு மோகன் வாயை மட்டும் பாரு.
கிண்டதாங்க செஞ்சிருக்காங்க. இன்னும் ஆரம்ப ஒண்ணுமே செய்யல. நம்ம எங்க
அதாண்டி பத்து மணிக்கு தானே ஸ்டார்ட். நாங்க தான் திறந்துட்டு தான் கோயில.
செருப்பை தூக்கிட்டு போகாம இருந்தா சரியாத்தே இருக்கும்.
வா, நம்ம ரீல்ஸ் எல்லாம் போடுவோம்.
ஸ்கூல்ல செருப்பை தூக்கிட்டு போயிருச்சுங்க.
நாங்க தான் முத முத இந்த கோயிலை திறந்து
வாங்க, திறந்தப்போ
நாங்க சாப்பாடு கிண்ட போறோம்.
ஆமா, இப்பதான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. புளியோதரை வாடை கம கம கம. உள்ள பாத்தீங்கன்னா விநாயகர். ஆமா,
ஏய், இப்படி இப்படி ஏற முடியாதுக்கா.
வாங்க வாங்க. ஏக்கா இங்கிட்டு போகணும்.
ஏ விநாயகர் ஒரு
அழகா இருக்காரு பாருங்க. செம்பர் பின்னாடி செம்பருத்தி
அப்படியே விநாயகர் கூட மோகனன் சேர்த்து எடுங்க.
தூக்க முடியாத அளவு சிமெண்ட் போட்டு வச்சு மூடி இருக்காங்க, அதனால தூக்க முடியாது.
அவரை சாமி நீ வேற சும்மா கிடங்க.
வாங்க போவோம், போய் செல்ஃபி எடுத்துட்டு.
எங்க வர உட்காரு.
தேங்காய் திருடையா? ஏய் நான் பா இந்த வீடியோ ஆதாரத்துக்கு வீடியோ எடுத்துட்டே இருக்கோம் அப்படின்று.
வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. தாத்தா சொன்ன தாத்தா நாங்க வீடியோ எடுக்கவே வந்தோன்றோம்.
ஆமா,
மழை சூப்பர்.
யூ வா அப்படியே.
தண்ணி எங்க விடுறான்? தண்ணி
ஆமா,
நேத்து வருதாங்க.
ஆக மொத்தம் இந்த மாதிரி உருப்படாத வேலையெல்லாம் நம்ம மட்டும்தான் பார்க்கணும்.
போலாமா? முன்னாடி
ஓடி சும்மா யாராவது குளிச்சாங்கன்னா ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஐயோ தண்ணி ஓடுது பாருங்க. ஆ, பாட்டு கேளுங்க, ஜாலியா இருக்கு. அன்னைக்கு என்னன்னா அடைமலை, இன்னைக்கு என்ன பாட்டு?
ஓட நீரோட.
ஆ,
மஞ்சக்கா வேலைக்கு போயிட்டாங்களோ?
ஆமா, அது தெரியுமா? ம். நீ வந்து வேலைக்கு போகலாம். மூஞ்சில ஏறி ஊத்துங்க.
ஐயோ, என் போன் இருக்கு, அதனால ஊத்த மாட்டேன்.
நல்லா இருக்குடா. எவ்வளவு ஒயிட் கலர்.
செடி எத்தனை? ஐயோ, சூப்பரா இருக்குல்ல?
இந்த சைடு நைட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்ப்பா. ஆ, யாருக்கும்
பாம்பு கீம்பு வராம இருந்தா நல்லா
நல்லா
இருக்கா?
வீடியோ எடுக்கவா ஃபோட்டோ எடுக்கவா?
ஐயோ, மண்டை கிட்ட ஓப்பனா நம்ம கேட்டு வழுவுது.
ஐயோ, ஏ ஆமாண்டி, ஓத ஆரம்பிச்சிட்டாங்கடி. மோன, அந்த மைக் வேலை செஞ்சான்னு பாத்தியா?
என் வாய் முழுக்கு மறந்துடுச்சு.
முத்தக்கா, காவியா பாட்டை பாருங்க.
ஆ.
காதல் சைடாப்ல போகுது.
நான் என்ன எப்படி பேசிட்டு இருக்கேன்?
இரண்டிலும் சுகம் தரும் நல்லவனே.
நான் செல்ஃபி எடுக்கிறீங்களா அங்க அப்படின்னு கையை இப்படி தூக்கிட்டு இருக்கேன்.
நம்ம அங்க ஒரு
என்ன ஒரு
கொஞ்சம் சண்டை
ஹரஹர மகாதேவா.
கொஞ்சம் சண்டை பிடிக்க உட்காருங்க.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு. எண்ணங்கள் ஈடேற எங்கள் உள்ளம் தான் மகிழ, எண்ணங்கள் ஈடேற எங்கள் உள்ளம் தான் மகிழ, என்னை அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ நாங்கள், என்னை அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ ஐயா.
நாங்கள் என்னை அபிஷேகம் காண ஐயா விநாயகர் பெருமானே மூலப்பொருளே ஐயா.
சித்தி விநாயகமூர்த்திக்கு, வெள்ளை விநாயகமூர்த்திக்கு, ஆற்றங்கரை விநாயகமூர்த்திக்கு, ரோட்டடி விநாயகருக்கு.
ஜெய் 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 ஜெய்.
மாநிலமும் செழித்திடவே மாந்தரெல்லாம் உயர்ந்திடவே, மாநிலமும் செழித்திடவே மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ நாங்கள், மாவால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ ஐயா விநாயகர் பெருமானே.
ஐயா விநாயகர் பெருமானே மூலப்பொருளே ஆத்தங்கர விநாயகரே ஐயா.
சித்தி விநாயக மூர்த்திக்கு, வெள்ளை விநாயக மூர்த்திக்கு, ஆற்றங்கரை விநாயக மூர்த்திக்கு, ரோட்டடி விநாயகருக்கு, அம்மை அப்பனுக்கு,
ஜெய் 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 ஜெய்.
வித்யா கணபதிக்கு.
மஞ்சள் இருக்கட்டும்.
மங்களம் தரும் அப்பனுக்கு மஞ்சள் என்றால் மங்களமே, மங்களம் தரும் அப்பனுக்கு மஞ்சள் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ நாங்கள், மஞ்சள் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா கணபதி, ஐயா கணபதி. வாசமெல்லாம் பொங்குதப்பா வாசனை பொடி அபிஷேகம், வாசமெல்லாம் பொங்குதப்பா வாசனை பொடி அபிஷேகம். பாவம் தீர உன்னை காண புண்ணியம் செய்தோ நாங்கள், பாவம் தீர உன்னை காண புண்ணியம் செய்தோ. ஐயா கணபதி, ஐயா கணபதி. சித்தி விநாயகமூர்த்திக்கு எடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு குடம் குடமாய் பால் எடுத்து குங்குமப்பூ அதிலிட்டு பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ நாங்கள், பாலால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோ. ஐயா கணபதியே, ஐயா கணபதியே. சித்தி விநாயகமூர்த்திக்கு குருவே, தரணி எல்லாம் காப்பவரே, தயாநிதியே சத்குருவே, தரணி எல்லாம் காப்பவரே, தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், தயிரால் அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா கணபதியே, ஐயா கணபதியே. சித்தி விநாயகமூர்த்திக்கு, வெள்ளை விநாயகமூர்த்திக்கு, ஆற்றங்கரை விநாயகருக்கு, ரோட்டடி விநாயகருக்கு, அம்மையப்ப மூர்த்திக்கு.
ஜெய். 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 ஜெய்.
எல்லாமும் மாணவரே, எங்கும் நிறைந்தவரே, எல்லாமும் மாணவரே, எலுமிச்சை அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம் நாங்கள், எலுமிச்சை அபிஷேகம் காண புண்ணியம் செய்தோம். ஐயா கணபதியே அருள் தருவாயே. சந்திரரும்.
சாப்பிட்டு ஒன்னால வர முடியாது, காவியா வந்துருவா. உங்க அம்மா எந்த நேரத்துல எப்படி இருக்கும்னு தெரியும். ஆரம்பிச்சிருச்சு. ம்?
சித்தியர்த்தம் மேசராசி அணிவளம் அனைத்தும் பெற்று மக்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடன் தாம்பத்திய ஒற்றுமையுடன் சகல செல்வங்களும் பெற்று வாழவும் உரிய காலத்தில் ஆண் பெண் இருபாலரும் பள்ளிக்கு சென்று கல்வி கற்று மேற்கல்வி கற்று பதவியடைந்து உயர் பதவி அடைந்து உரிய காலத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடந்து திருமணம் நடந்த தம்பதியருக்கு சத்புத்திரர் பாக்கியம் பெற்று சுமங்கலிகளாக வாழவும் சுமங்கலிகளாக இருப்பவர்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவும் அம்மையப்ப ஆத்தங்கரை பிள்ளையாரை வேண்டி பிள்ளையாரின் பிரதிநிதியான காளிமுத்து பூசாரியை அர்ச்சனை செய்ய கிராம ஜன சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தங்கப்பாட்டி அந்த புஸ்தகத்தை அஷ்டோத்திர விக்னேஸ்வர அஷ்டோத்தர சதநாமாவளி கரிசியே ஹரி ஓம். ஓம் விநாயகாய நம, விக்னராஜாய நம, ஓம் கௌரிபுத்திராய நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் ஸ்கந்தராஜாய நம, ஓம் ரம்யாய நம, ஓம் பூதாய நம, ஓம் சச்சாய நம, ஓம் அந்தட்சாய நம, ஓம் துஜப்பிரியாய நம, ஓம் அக்ரியர்த்த சீதாய நம, ஓம் இந்திரஜி பிரதாய நம, வாலிப்பிரதாய நம, அவ்யாய நம, சர்வசித்தி பிரதாய நம, சர்வதான்யே நம, சர்வதி பிரியாய நம, சர்வாத்மகாய நம, சிருஷ்டிகர்த்தாய நம, தேவாய நம, அநாகாட்சியாய நம, சிவாய நம, சிவாய நம, புத்தாய நம, புத்தி பிரியாய நம, சாந்தாய நம.
ஜெய் ஜெய்
விநாயகமூர்த்திக்கு, ஆற்றங்கரை விநாயகருக்கு, ரோட்டடி விநாயகர், சிவனாரின் பிள்ளைக்கு, முருகனின் மூத்தவனுக்கு.
ஜெய். ஜெய். ஜெய்.
அரோகரா.
சுண்டலை வைங்க. பொங்கல் வேணுமா?
ஏடி வீட்டுக்கு வாங்கடி.
ஆ அப்படியா? நல்லா இருக்குண்ணே.
இந்த பொங்கல் சோற பசங்களும் சாப்பிட்டா அவ்வளவுதான்.
நான் கையில வச்சுக்கிறேன். வா, கையில கொண்டு வா. தண்ணி இருக்காதுங்க, அங்க வந்து சாப்பிடு வீட்டுல. ஏத்திரி தீட்டு வா. வா.